ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியஸ்தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. தடைகளை தகர்க்கக்கூடியவர், துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடியவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர். வீர தீர பக்த பராக்கிரம ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள். ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்குமே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணினோம்னா தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும், எல்லா விதமான துஷ்ட சக்திகளும் விலகும், பயங்கள் விலகும், செல்வம் அதிகரிக்கும், மன தைரியம் அதிகரிக்கும். தினமுமே ராமநாம சொன்னோம்னா நம்மளுக்கு ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் கிடைக்கும். அதுவும் ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய பிறந்த நாளில் அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் அன்னைக்கு அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து, துளசி மாலை வாங்கி கொடுத்து, வெண்ணெய் வாங்கி கொடுத்து, 2 தீபம் ஏற்றி பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய வீட்டில் பூஜை ரூமில் ஒரு பலகையில் கோலம் போட்டு ஆஞ்சநேயரோட படத்தை வைத்து அந்த படத்துக்கு சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து இந்த 21 அர்ச்சனையையும் துளசியினால் பண்ணணும். ஓம் ஆஞ்சநேயாய நமஹ, ஓம் மகாவீராய நமஹ, ஓம் ஹனுமதே நமஹ, ஓம் மாருதாத்மஜாய நமஹ, ஓம் கபீஸ்வராய நமஹ, ஓம் மகாகாயாய நமஹ, ஓம் சர்வரோகஹராய நமஹ, ஓம் பிரபவே நமஹ, ஓம் பலசித்திகராய நமஹ, ஓம் குமார பிரம்மச்சாரிணே நமஹ, ஓம் ரத்னகுண்டலாய நமஹ, ஓம் தீப்திமதே நமஹ, ஓம் பிராஜ்ஞாய நமஹ, ஓம் ராமதூதாய நமஹ, ஓம் பிரபாவதே நமஹ, ஓம் வானராய நமஹ, ஓம் கேசரீசுதாய நமஹ, ஓம் வஜ்ரகாய நமஹ, ஓம் பஞ்சவக்த்ராய நமஹ, ஓம் மகாதபசே நமஹ, ஓம் ராமபக்தாய நமஹ. இந்த 21 அர்ச்சனையையும் செய்து அவருக்கு பிடித்த வடை, வெண்ணெய், பானகம் போன்றவற்றை நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். நம்ம ஒவ்வொரு அர்ச்சனையும் முடியும் போதும் நமஹா என்று சொன்னோம். இந்த நமஹா அப்படின்றதுக்கு அர்த்தம் உன்னை நமஸ்கரிக்கிறேன் என்று அர்த்தம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கூட நம்மளுடைய வீட்டில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்மளால் வீட்டில் பூஜை பண்ண முடியலனாலும் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் இந்த 21 அர்ச்சனையையும் பக்தி ஸ்ரத்தையோடு செய்து ஸ்ரீ ராமபக்தர் ஹனுமனுடைய அருளை பரிபூரணமாக வாங்கிக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.